Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம். இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஆண்களுக்காக பெண்கள் விரும்பி செய்யும் சின்ன சின்ன விஷயங்கள். சைட்டில் ஆரம்பித்து கிறுக்குத்தனமான காதல் வெளிப்பாடு, காதல் தோல்வி வழி என அனைத்தும் ஆண்களிடம்தான் அதிகம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் பெண்கள் வெளிப்படுத்தும் சைகைகளை புரிந்து கொள்ளவே ஆண்களுக்கு நாட்கள் பல ஆகிறது என்பதுதான் உண்மை. காதலினால் வலியும் சுகமும் இரண்டையுமே அதிகம் அனுபவிப்பது அவர்கள். பெண்களின் கற்பனை வாழ்க்கை சொர்க்கத்தை காட்டிலும் சிறந்தது. அதே போல வலியை ஆண்கள் வீட்டிலும் ரோட்டிலும் காட்டி வெளிப்படுத்தி விடுவார்கள். ஆனால் பெண்கள் எங்கும் வெளிப்படுத்த முடியாத சமூகத்தில் நாம் வைத்திருக்கின்றோம். எனவே அவர்கள் சின்ன சின்ன விஷயங்களை கூட மிக பார்த்து பார்த்து நுணுக்கமாகத்தான் செய்கின்றார்கள். அதிலும் அவர்களுக்கு பிடித்த ஆண்களுக்கு அவர்கள் விரும்பி செய்யும் செயல்கள் சிறிதாக தெரிந்தாலும் அதன் பின்னே இருக்கும் காதல் மிகவும் பெரியது.
Tamil voice dot com.
காலை வணக்கம். பெண்கள் எப்போதுமே தான் விரும்பும் ஆணுக்குத்தான் எழுந்ததும் முதல் செய்தியை அனுப்புவாள். வெறும் காலை வணக்கமாக ஆண்கள் கருதினாலும் அதன் பின்னணியில் அவர்கள் உங்கள் மீது வைத்திருக்கும் பிரியத்தின் வெளிப்பாடுதான் இது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
Tamil voice dot com.
கண்களை விரித்து பார்ப்பது. பிரேமம் திரைப்படத்தில் சாய் பல்லவி கண்களை விரித்து பார்ப்பது போலதான் சில சமயங்களில் பெண்கள் அவர்களுக்கு பிடித்த ஆண்களை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வாழ்க்கையிலும் அப்படி ஒரு பெண் இருந்தால் தயங்காமல் திருமணம் செய்து கொள்ளுங்கள்.
Tamil voice dot com.
சின்ன சின்ன பரிசுகள். பெரும்பாலும் ஐம்பது நூறு ரூபாய் மதிப்பிலான பரிசுகளாகத்தான் இருக்கும். பர்ஸ், மோதிரம், காப்பு என எதையாவது பரிசளித்துக் கொண்டே இருப்பார்கள் பெண்கள். இதெல்லாம் அவர்கள் மனதில் உங்கள் மீதான விருப்பம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்பதுதான் அறிகுறி.
Tamil voice dot com.
உற்சாகப்படுத்துதல். சில சமயங்களில் எங்கு சென்றாலும் தங்களுடன் பெண்கள் வர நினைப்பதை ஆண்கள் விரும்ப மாட்டார்கள். ஆனால் பெண்கள் அவர்களை உற்சாகப்படுத்தவும் சோர்வடையாமல் பார்த்து கொள்ளவும் தான் உடன் இருக்க விரும்புவார்கள். அதிகமாக அக்கறை எடுத்துக் கொள்வது. மற்றவர்களை விட தங்களுக்கு உரியவர்கள் மீது அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எண்ணம் பெண்களின் மனதில் ஆழ பதிந்திருக்கும். வேறு யாரேனும் அதில் போட்டிக்கு வந்தால் பத்திரகாளியாகி விடுவார்கள்.
Tamil Voice dot com.
அசாத்திய அழகு. பெண்களின் உண்மையான அழகு அவர்கள் தூங்கி எழும் அந்த தருணம்தான். களைந்த கூந்தல், முட்டை போன்று விரிந்திருக்கும் கண்கள். ஆனால் இந்த அழகுடன் உங்கள் முன் தோன்ற அவர் தயங்குவதில்லை என்றாலே அவர் உங்கள் மீது விருப்பமாக உள்ளார் என்றுதான் அர்த்தம்.
Tamil voice dot com.
உணர்ச்சி வசப்படுவது. தங்களுக்கு மிகவும் பிடித்த ஆண் மீதுதான் அளவுக்கு அதிகமாக உணர்ச்சி வசப்படுவார்கள் பெண்கள். அதற்கான உரிமையை நீங்கள் தராமலேயே அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். காதலிக்கிறேன். உங்கள் காதலிக்கு உங்கள் மீது அளவில்லாத காதல் இருக்கிறது என்பதை அவர்கள் I love you சொல்லும் எண்ணிக்கையை வைத்தே கண்டறிந்து விடலாம். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய பலதையும் பத்தையும் பேசும் palasarakku நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் ஆண்களுக்காக பெண்கள் விரும்பி செய்யும் சின்ன சின்ன விஷயங்கள். மற்றுமோர் palasarakku நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.